இப்போது குபேர பூஜை வந்து வியாழக்கிழமை பண்ணுவாங்க, சில பேர் வெள்ளிக்கிழமை பண்ணுவாங்க, சில பேர் வந்து டெய்லியுமே பண்ணுவாங்க. பட் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய இந்த ராகு காலம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த டைமில் வந்து குபேர பூஜை பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி நீங்கள் கேள்விப்படலை அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காலம் அந்த நேரம். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த டைமில் நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா என்னென்ன அதிசயங்கள் நிகழும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது வந்து திடீர்னு வந்து ஒருத்தவங்களுக்கு லாட்ரி விழுவோம், பார்த்துருப்போம் இல்லையா? திடீர்னு ஒருத்தவங்க வந்து ஃபேமஸ் ஆவாங்க, அதாவது வைரலாக பேசப்படுவாங்க. இப்போ இந்த கூமாப்பட்டி தங்கப்பாண்டி அப்படிங்கிறவர் வந்து பேசப்படுறாரு இல்லையா, அந்த மாதிரி. இன்னும் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு யூடியூப் சேனலே வச்சுருக்கீங்க, அதில் நிறைய வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க. பட் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை பீக்கில் போயிட்டுருக்கும், நோட் பண்ணியிருப்பீங்க. ஏதாவது ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக தூக்கி விட்ருக்கோம். அந்த ஒரு வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மானிட்டைஸே ஆகி உங்களுக்கு ரெவன்யூ வர ஆரம்பிக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஒரு சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் வந்து பயங்கரமாக வைரல் ஆவாங்க. இப்போ சூரியே எடுத்துக்கோங்க, அவர் எவ்வளோ டாப்பில் போயிட்டுருக்காரு. சிவகார்த்திகேயன் எடுத்துக்கோங்க, அவரும் டாப்பில் போயிட்டுருக்காரு. இவனுக்கு குருதசை அடிச்சிருக்கு பாருப்பா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. இது எல்லாமே வந்து எது ஆக்டிவேட் அதிகமாக இருந்தால் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட ஆக்டிவேஷன். ராகு அப்படின்னு சொன்னாலே சொகுசு, பஞ்சு, மெத்தை, கார், வாகனம், வண்டி, லக்ஸூரியஸ் லைஃப், இதெல்லாம் தான் ராகுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த ராகுவை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா அப்போ நமக்கு எவ்வளோ நன்மைகள் நடக்கும், எவ்வளோ அதிசயங்கள் நடக்கும், நீங்களே நினச்சி பாருங்கள். அப்போ குபேரன்றவர் யார் அப்படின்னா வந்து செல்வத்துக்கான நிலையான அதிபதியாக இருக்கிறவர். அப்போ இந்த குபேரர் கூட ராகுவை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு பூஜையை பண்ணோம் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஒரு அதிசயம் நடக்கும் நினச்சி பாருங்கள். நினச்சாலே பயங்கரமாக இருக்குல்ல. எவ்வளவோ பூஜை பண்ணிட்டோம், இந்த பூஜையை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தானே தாட் எல்லாருக்கும் போகும். கண்டிப்பாக இந்த பூஜையை பண்ணுங்கள். திடீர்னு நீங்கள் கூட வைரல் ஆகலாம். ஏதாவது ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இருந்து வைரல் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இல்லை ஃபாரின் கிளைண்ட்டு மூலமாக ஏதாவது நீங்கள் அமௌண்ட்டு பார்க்குற மாதிரி இருக்கலாம். ராகு அப்படின்னு சொன்னாலே வந்து ஃபாரின் வெல்த்துன்னு சொல்லுவாங்க. அதனால் அவருடைய நேரத்தை வந்து நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க ராகு காலத்தில் எதுவுமே பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு. பட் இந்த ராகு காலத்தில் வந்து இதை நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வழியில் வந்து பணத்தை கொண்டாந்து சேர்த்துருவார். இதுதான் உண்மை. சரி, ஓகே, வாங்க நம்ம எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி வந்து குபேர பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். வடக்கு பார்த்து நீங்கள் எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் பண்ணணும். எக்ஸ்ட்ரா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜையில் வந்து நம்ம ராகுவை கனெக்ட் பண்ணுறதுனால நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இல்லை மற்ற டைம்லேயோ பண்ணாமல் ராகு காலம் எப்போ வருதோ அந்த டைம் பார்த்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த ராகு காலம் பார்க்க தெரியலை அப்படின்னா நீங்கள் மொபைலில் வந்து நித்ரா காலண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக தமிழ்லே தான் வரும். அதில் பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு ஐக்கான் இருக்கும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா ராகு காலம் எப்போ வரும் அப்படின்றத காட்டும். அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று இல்லை ஆல்ரெடி உங்கள்கிட்ட கேலண்டர் இருக்குது அப்படின்னா கூட அதிலே நீங்கள் பார்த்துக்கலாம். பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம ராகு காலத்தில் பண்ணுறதுனால நம்ம ராகுவை கனெக்ட் பண்ணணும். அதுக்காக ராகுக்கு ஏற்ற சிம்பிள்ஸை வந்து இருந்துச்சுன்னா நம்ம அங்கேயே எடுத்து வைக்கணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து கருப்பு எள்ளு, மயிலோட இறகு, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கிடச்சா கூட நீங்கள் சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அஸ் யூஸ்வலாக நீங்கள் வந்து குபேர மந்திரம் சொல்லுவீங்க இல்லையா, அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நான் வந்து ஆல்ரெடி 2-3 வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன் குபேர மந்திரம்னா என்னன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் மறுபடியும் நான் மென்ஷன் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து 108 டைம் சொல்லணும். இதுக்கான வீடியோ லிங்க்குமே நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மந்திரத்துக்கு. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி முடிச்சதுக்கப்புறமா ராகுவுக்கான மந்திரத்தையும் நம்ம சொல்லணும். ஏன்னா ராகு காலத்தில் பண்ணுறோம் இல்லையா, அப்போ அவரோட அருளும் நமக்கு வேணும் இல்லையா. அதனால் அவருக்கான மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் ராம் ராகவே நமகா அப்படின்னு சொல்லி மந்திரத்தை 108 டைம் நீங்கள் இதை சொல்லணும். இது ரெண்டையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும். எப்படி கற்பனை பண்ணி பார்க்கணும்? ஃபாரின் கரன்சி வந்து வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அப்படியே கொட்டுற மாதிரி நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இல்லை ஃபாரின் கிளைண்ட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்கணும். ஒரு ஆடி காரு ஒரு பென்ஸ் காரில் போகிற மாதிரி நினச்சி பாருங்கள். லக்ஸூரியஸ் ஐட்டம்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அதிலலாம் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி நினச்சி பாருங்கள். உணர்வுபூர்வமாக நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக சூடம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய நன்றியை வந்து குபேரருக்கும் யூனிவர்ஸுக்கும் சொல்லுங்கள். இவ்வளோ தான். இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே சூப்பராக நீங்கள் வந்து நல்ல ரிசல்ட்டு பார்க்கலாம். இது போக நீங்கள் டெய்லி வரக்கூடிய ராகு காலத்தில் பண்ண முடியல அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாள் பார்த்தீங்க அப்படின்னா செல்வ அதிர்வண்ணை குறிக்கக்கூடிய நாட்கள். இந்த நாளில் வந்து இங்கே இந்த ராகு காலம் வர டைமை பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். பலனும் ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். இன்னொரு அடிஷ்னல் டிப்ஸ் சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த ராகு காலம் ஆரம்பித்து முடியும் இல்லையா, அதுக்கு இடையில வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய மொபைல் வால்பேப்பராக வந்து ராகுவும் குபேரருக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு எந்திரம் இருந்துச்சு அப்படின்னா அதை டவுன்லோட் பண்ணி உங்கள் வால்பேப்பராக வச்சுக்கோங்க. இதுக்கு பாஸ்வேர்டு வந்து என்ன செட் பண்ணுறீங்க அப்படின்னா 888 அப்படின்னு சொல்லி நீங்கள் செட் பண்ணுறீங்க. இந்த 888 அப்படிங்கிறது வந்து செல்வத்தை குறிக்கிறதுக்கான குறியீடு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு லக் அடிக்கலாம் ஏதாவது மூலமாக. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.